உளுந்து எதுவும் சேர்க்காம appam எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். மாவு பச்சரிசின்னு கடையில் கேட்டால் கிடைக்கும், அந்த பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு பச்சரிசிக்கு வந்து கால் கப்பு வந்து இட்லி அரிசியை சேர்த்துருங்க. இதை ரெண்டையும் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 4-5 தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி குறைஞ்சது ஒரு 5 மணி நேரமாவது ஊற வைக்கணும். நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். காலையில் அரைக்கிறதுக்கு இதை நல்லா ஊறட்டு. அரிசி வந்து நல்லா ஊறிட்டுது. நான் நைட்டே ஊற வச்சனால காலையில் பார்க்கும்போது நல்லா ஊறிட்டுது. இப்போ இதை அரைச்சிடலாம். மிக்சி ஜாரில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கோம், அதனால் ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. எல்லாமே ஒரே கப்பில் அளந்துருங்க. தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு இப்போ அரிசியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணும். நான் வந்து அரிசி ஊற வச்ச தண்ணியை தான் ஊற்றி அரைக்கிறேன். அதை ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இதை மாதிரி அரைச்சி இதை தனியாக எடுத்துடலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்ச மாவை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிடலாம். ஊற்றிட்டு ஒரு கரண்டி, ஒரு குழிக்கரண்டி மாவு மட்டும் தனியாக எடுத்து ஒரு சாஸ்பேனில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு கப்பு தண்ணி எடுக்கணும். நம்ம அரிசி அளந்தோம்ல, அதே கப்பில் ஒரு கப்பு நான் வந்து அரிசி ஊற வச்ச தண்ணி தான் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பில் வச்சு இதை நல்லா கெட்டியாக்கணும். நல்லா கூழ் மாதிரி நம்ம வந்து காய்ச்சி எடுத்துடணும். லோ ஃப்ளேமில் வச்சு காய்ச்சுங்க. ஒரு 2 நிமிஷத்தில் இது கெட்டியாகி வந்துடும். கெட்டியாகி வந்தோடனே அடுப்பை ஆஃப் ஆக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு தான் நம்ம மாவில் சேர்க்கணும். அரைச்சி வச்ச மாவில் வந்து நம்ம கூழ் காய்ச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அது நல்லா ஆறின பிறகு இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் ஜீனி சேர்த்துருங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துருங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி வச்சு ஒரு 8 மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். மாவு நல்லா பொங்கி வரணும், அதனால் அப்படியே மூடி அப்படியே வச்சிடலாம். ஒரு 8 மணி நேரம் ஆன பிறகு இப்போ திறந்து பார்த்தோன்னா மாவு பொங்கி வந்திருக்கும். இட்லி தோசை மாவு மாதிரி ரொம்பலாம் பொங்கி வராது. இந்த மாதிரி மாவு வந்து பொங்கி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம appam சுட ஆரம்பிச்சிடலாம். தேவையான அளவு மாவை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பிஞ்சு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இதை மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து appam சூட ஆரம்பிச்சிடலாம். ஆப்ப சட்டி அடுப்பில் வச்சு சூடான பிறகு ஒரு கரண்டி மட்டும் மாவை ஊற்றிட்டு நல்லா சுற்றி விட்டுருங்க. சுற்றி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பக்கம் வேக வச்சு எடுத்துருங்க. இப்போ வந்து appam வந்து ரெடி ஆகிட்டுது. ஆப்பத்தை வந்து இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.